நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்றும் திரு உருவம் காணாதே ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவம் காண்கிலேன் என்றும் தான் எவ்வுருவோனும் பிரான், எவ்வுருவோனும் பிரான் என் பகட்கு என் உரைக்கேன், எவ்வுருவோனின் உருவம் ஏது. சிற்றம்பலம். நம்பியாண்டார் நம்பிகளுடைய பிரபந்தங்களுள் திருஞானசம்பந்த பெருமான் மீது அவர் பாடியருளிய பிரபந்தங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்று துவங்க இருப்பது அந்த நம்பியாண்டார் நம்பிகளுடைய வாக்கான ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம் என்பது. இது 11ஆம் திருமுறையில் அமைந்திருக்கிறது. நாம் 11ஆம் திருமுறையில் ஏதாவது ஒரு பிரபந்தத்தை எடுத்து பாடும்பொழுது அதே திருமுறையில் மற்றொரு அருளாளர் பாடி துதித்த ஒரு பாடலையாவது துவக்கத்தில் எண்ணி பார்க்கிறோம். அது அந்த 11ஆம் திருமுறைக்கே நாம் செய்யும் ஒரு வழிபாடாக கருதலாம். நாம் ஒரு அருளாளரை மாத்திரம் நினைவுபடுத்தி கொண்டு மற்றவர்களை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த சிறிய முயற்சி. அதனால்தான் இந்த நிகழ்ச்சியை துவங்கும் பொழுது காரைக்காலம்மையார் அருளி செய்த அற்புத திருவந்தாதியிலிருந்து ஒரு பாடலோடு தற்போது துவங்கி இருக்கிறோம். அதில் பெயார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் குறிப்பிடப்பட்டுள்ள காரைக்காலம்மையார் பெருமானை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். பெருமானே, உன்னுடைய திருவுருவம்தான் என்ன என்று எனக்கு இன்னமும் புரியவில்லை. பார்ப்பவர்களெல்லாம் வேறு கேட்கிறார்கள், உன்னுடைய பெருமானை நீ பார்த்திருக்கிறாயா? எப்படி இருப்பார்? அதை எங்களுக்கு உன்னால் சொல்ல முடியுமா என்று கேட்கும்போது நான் திகைத்து நிற்கிறேன். என்னால் ஒன்றுமே சொல்ல தெரியவில்லை. நான் உனக்கு என்றைக்கு ஆளானேனோ அன்றைய தினத்திலிருந்தே இந்த கேள்வி என்னுடைய மனத்தில் இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், அன்று உன்னுடைய திருவுருவத்தை பார்க்காமலேயே உன்பால் ஈர்க்கப்பட்டு விட்டேன். நீ என்னை ஆட்கொண்டாய். இன்றைக்கும் வரையில் அந்த திருவுருவத்தை நான் பார்க்கவில்லை, கண்ணால் வேண்டுமானால் பார்க்கவில்லை. ஆனால் நீ எனக்கு இடர் களையாவிட்டாலும், உன்னுடைய உருவத்தை காட்டாவிட்டாலும், உன்னுடைய வழிபாடு ஒன்றே ஒப்பற்றது என்ற ஒரே ஒரு எண்ணத்தால் நான் இன்னும் அந்த வழிபாட்டை, அந்த நினைப்பை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் கேட்பவர்களுக்கு நான் பதில் சொல்லியாக வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. உன்னுடைய பெருமான் எப்படி இருப்பார்? இப்பவும் கேட்குறாங்க இல்லையா? என்ன கேட்கிறார்கள்? சாமி, நீ கண்ணால் பார்த்திருக்கியா? இல்லை ஏதாவது புத்தகங்கள் மூலமாக தான் நீ வந்து சொல்கிறியா? இல்லை உன்னுடைய கற்பனையா? இல்லை படங்களை பார்த்தோ விக்கிரகங்களை பார்த்தோ நீ இந்த முடிவுக்கு வந்துட்டியா? சுவாமி இப்படி தான் இருப்பார், அப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமாக கேட்குறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடியார்களுக்கு இதுக்கு நேரடியான பதில் சொல்ல முடியாமல் ஏதோ மழுப்பலான பதில்களை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் பார்க்கிறோம். முதல்ல பார்த்துக்கிறியாங்கிறதுக்கான கேள்விக்கு நம்ம என்ன சொல்லலாம்? பார்க்கிறதற்கான பக்குவத்தை இன்னும் பெருமான் இன்னும் எனக்கு அருளலை. கனவுல கூட காட்ட முடியாத ஒரு துர்பாக்கிய, பார்க்க முடியாத ஒரு துர்பாக்கிய நிலை எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் என்னுடைய பெருமானையும் பெருமானுடைய அடியார்களையும் நான் முற்றிலும் இன்னமும் நம்பிக்கொண்டேதான் அந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறேன். என்றைக்காவது ஒரு நாள் சிவன் வெளிப்பட மாட்டானா என்று ஒரு பேராவல். இந்த திருநாவுக்கரசர் சொன்னாரே, இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, என்றைக்காவது ஒரு நாள் ஒரு நாளைக்கு உன்னோட கண்ணுக்கு முன்னால் வந்து சாமி நிற்பான்.
தேவாரத்தில் தான் வருது இந்த வார்த்தை. இவன் என்னை பன்னாள் அழைப்புழியான் என்று எதிர்ப்படுமே. எதிர்க்க வந்து நிற்பான். என்னை 14 நாளைக்கு அவன் விடமாட்டேங்கிறானே, திரும்ப திரும்ப என்னை கூப்பிடுறானே, எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் நீயே கதிங்கிறானே. அப்படிப்பட்ட பக்தனை ஏமாத்தலாமா? அவனை எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி நம்ம காக்க வைக்கலாம்? அவனுக்கு நான் முன்னால் போய் நிற்க வேண்டாமா? கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்க வேண்டாமா? அப்படித்தானே சுவாமி நினைக்கிறான் நம்மளை பார்த்து. அந்த அளவுக்கு அவன் பெருமான் கருணை ததும்பும் நேரம் வந்துவிட்டது. அதற்காக நான் எவ்வளவு காலமாக நான் காத்து கொண்டிருக்கிறேன். இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன். அப்படிலாம் ராப்பகலாக உன்னை நான் நீயே கதின்னு நான் இருக்கேனே, எனக்கு முன்னாடி வந்து நிற்க மாட்டியா? உன்னுடைய திருவுருவம் என்னதுன்னு நீ காமிச்சேன்னா பார்க்கிறவர்களுக்கெல்லாம் சொல்லுவேன்ப்பா. நீ இப்படி ஒன்றுமே சொல்லாமல் இருந்தா கோவில் கோவிலாக வந்து நான் உன்னை வழிபட்டும், உன்னுடைய திருவுருவங்கள் அநேகமாக அந்த கோயில்களில் இருக்கிறது, அதெல்லாம் பார்த்துட்டோம். இதுதான் உன்னுடைய உருவம் நான் எப்படி நிர்ணயிச்சு சொல்ல முடியும்? ஒவ்வொரு சந்நிதியிலும் ஒரு விதமான நீ காட்சியளிக்கிறாய். உன்னுடைய உருவம் இதுதானா? இல்லை எதுவுமே இல்லாமல் சிதம்பரமாக பராகாசமாக அரூப வழியில் காட்சியளிக்கிறாயே, அதை சொல்ல முடியுமா? ஆகவே எனக்கு என்ன பதில் சொல்வது என்று நான் தெரியாமல் இன்னமும் நான் விழித்து கொண்டிருக்கிறேன். அதை என்ன என்று உன்னுடைய திருவாயால் சொல்வாயாக. இது எனக்கு ஒரு ஆசை. மாணிக்கவாசகர் ஆசைப்பட்டு பத்து என்று ஒன்று பாடியிருக்கிறார். திருவாசகம் படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும். உன்னுடைய முறுவல் காண ஆசைப்பட்டேன், உன்னுடைய சிரிப்பு கோவை செவ்வாயில் குமிஞ்சிருப்பை பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அதை ஒரு தடவை காட்டு. எவ்வளவு எளிமையான அருமையான ஒரு துதி இது. பெருமானிடத்தில் வேற என்ன கேட்கிறார்? எனக்கு வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்லும் என்று சொன்னவர் உலகத்து நாட்டம் எது எல்லாமே எவ்வளவோ இருக்க கொட்டி கிடக்க அவையெல்லாம் வேண்டாம், எனக்கு பெருமான் தான் வேண்டும், அவனுடைய திருமுகத்தை காண வேண்டும், என்றைக்காவது காட்சி தருவானா என்று நான் ஏங்கிக் கொண்டே இருக்கிறேனே, அவன் எனக்கு திருமுன்னர் வர வேண்டும். இதைத்தான் காரைக்கால் அம்மையார் இங்கு 11ஆம் திருமுறையில் நமக்கு எளிமையான ஒரு பாடல் இது. உன்னுடைய நின் உருவம் எவ்வுருவோ என்று கேட்கிறார். ஏது பெருமானே, உனக்கு திரு உருவம் தான் இருக்கிறதா? அதையாவது சொல்லு. உருவம் அருவம் ஆகின்ற பரம்பொருள் அல்லவா நீ? உனக்கு இதுதான் உருவம் என்று நான் எப்படி சொல்வது? ஆகவே எனக்கு இதுக்கு விடை நீதான் அருள வேண்டும் என்று நயமாக எடுத்துரைக்கிறார். அவர் பெருமானை கண்ணெதிரே கண்டவர்.
கைலாயத்துக்கு சென்றவர். ஆலங்காட்டில் அனுதினமும் பெருமானுடைய திருவடிக்குள் இருந்து இசைப்பவர். பன்னிசை என்றால் என்ன என்பதை நமக்கு காட்டிய ஒரு பெருமாட்டி அந்த அம்மையார். அவர் இப்படி சொல்கிறார் என்றால் அவர் என்ன காணாமலா சொன்னார்? கண்டுவிட்டும் இந்த காட்சியை காணாதவர் போல நமக்கு எடுத்து சொல்கிறார். இது யாருக்கு? நமக்கு தான். நம்ம என்ன நினைக்கிறோம்? கடவுள் கனவுலையாவது வரமாட்டாரா? நேரில் வர்றதுக்கு நம்ம தவம் எதுவும் செய்யலை, பூஜை எதுவும் செய்யலை, பல தலங்களுக்கு செய்யலை, பல செல்லலை, பல தீர்த்தங்கள் நீராடலை, பல சிவனடியார்களுக்கு உதவி செஞ்சிருக்கோமானா அதுவும் இல்லை. இப்படி எதுவுமே செய்யாமல் இருக்கிற நமக்கு எப்படி சுவாமி வழியில் வந்து நிற்பார்? ஆக இதை நம்ம ஒரு கேள்வி கேட்கிறவர்களுக்கு பதில் நம்மிடத்திலே இருக்கு. இல்லாத மாதிரி நம்ம திகைத்து நிற்கிறது தவறு. முதல்ல நீ உன்னை தகுதிப்படுத்தின்னு தான் நீ இந்த கேள்வி கேட்கணும். நம்பிக்கை இல்லாதவர்கள் 1000 கேள்வி கேட்பார்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கே அந்த கேள்வி கேட்கிறா போல வந்துடுதுன்னா, நான் தினம் பூஜை பண்ணுறேன், எனக்கு சாமி வந்து அருள் செய்யலை, எனக்கு முன் வரல, கனவுலையும் கூட வரல அப்படின்னு பழிய இறைவன் மீது போடும்பொழுது நமக்கு என்ன தகுதி இருக்குது அந்த கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். இந்த ஒரு சிந்தனையோட நம்மளுடைய இந்த பிரபந்த யாத்திரையை தொடரணும். நம்பியாண்டார் நம்பிகள் நம்ம ஞானசம்பந்த பெருமான் மீது பாடிய மற்றொரு பிரபந்தமாகிய இந்த கலம்பகத்தை நாம் இன்றைக்கு துவங்குகிறோம். இந்த கலம்பகம் என்பது ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல தமிழ் மொழியில் உள்ள 96 வகை பிரபந்தங்களுள் ஒன்று. அதனுடைய லட்சணம் என்னது, அதை இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிங்கிறத உங்களுக்கு தமிழ் முழுவதும் கற்ற அறிஞ பெருமக்களுக்கு நான் விட்டு விடுகிறேன். அதை நம்ம சொல்ல ஆரம்பித்தோம்னா அது நீண்ட ஒரு பதிவாக ஆகிடும். அது நூல்கள் வாயிலாகவும் படிக்க முடியும், இல்லை பெரியவர்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புலவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் இது 96 பிரபந்தத்தில் ஒன்றுங்கிறதையான நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா. இந்த பிரபந்தம் வந்து கலம்பகங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறத பார்க்குறோம். இந்த பக்தி இலக்கியத்தில் நிறைய கலம்பகங்கள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த கலம்பகத்தின் மூலமாக என்ன மாற்றத்தை நம்ம காண்கிறோம்? வழக்கமான செய்யுள் வடிவத்தில் இல்லாமல் இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தா இதில் எல்லாமே இருக்குது. இது என்ன சொல்ல முடியும்? ஒரு விருத்தத்தில் மட்டும் இருக்கா, வெண்பாலம் மட்டும் இருக்கா அப்படின்னு பார்த்தா எல்லாமே இருக்குது. இதை தமிழில் எவ்வளவு விதவிதமான செய்யுள் அலங்காரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவர்கள்லாம் கலம்பகத்தில் கொஞ்சம் எட்டி பார்க்கணும். இந்த கலம்பகத்தில் அவ்வளவு தமிழனுடைய அருமை விளங்கும். அதை தெய்வத்தமிழ் இன்னும் கொஞ்சம் அது தெய்வ மனம் கமிழும்படியாக அந்த கலம்பகம் ஒளிரும். இதையெல்லாம் நம்ம படித்து பார்த்தா தான் தெரியும். இதில் என்ன இருக்குன்னு கேட்டுறது பெரிய விஷயம் இல்லை, அது என்ன தான் இருக்கிறதுன்னு படித்து பார்த்தா தான் தெரியும். அப்புறம் இதுக்கு பாட்டுடை தலைவர்னு ஒருத்தர் இருப்பார். எல்லா நூலுக்குமே ஒரு பாட்டுடை தலைவர் இருப்பார் இல்லையா? அது யார்? இதில் திருஞான சம்பந்தர் தான். திருஞான சம்பந்தர் தான் பாட்டு தலைவர். அவர் துதிக்கிற ஒரு கலம்பகம் இந்த ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம். இப்போ இந்த நான் சாதாரணமாக பார்த்தோம்னா இந்த கலம்பகத்தில் சில கலம்பகங்களில் வந்து 100 பாட்டு கூட இருக்கும், 60 பாட்டு இருக்கும், 30 பாட்டு கூட இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தா 49 பாட்டுகள் தான் காணப்படுறது. பாக்கியெல்லாம் மறைந்து போயிடுதுன்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. எவ்வளவோ செய்யுள்கள், பதிகங்கள் எல்லாமே கரையான் அரிச்சு போனது போகத்தான் தில்லையில் கிடைச்சது தான் இதெல்லாம் தான். அப்படி இருக்கிற பொழுது அவர் இதுக்கு ஒரு கேள்வி உடனே நம்ம கேட்கலாம். நம்பியாண்டார் நம்பிக்கு முன்னாடி இருந்தது தான் அந்த நிலைமை, நம்பியாண்டார் நம்பியே ஏற்றினது காணாமல் போகலாமா அப்படின்னா இதுக்கு என்ன சொல்ல முடியும்? போகக்கூடாது தான், நியாயம்தான், நல்ல கேள்வி தான். ஆனால் அது அப்படியே எவ்வளவு தலைமுறைகள் தாண்டி வந்திருக்கு நம்ம கையில். எல்லாம் அந்த ஓலைச்சுவடியில் எழுதி எழுதி தான் வந்திருக்கு. சமீப காலம் ஒரு 200 வருஷம் 300 வருஷத்துக்குள்ள தானே இந்த அச்சு வடிவமே வந்திருக்கு. அதுக்கு வரைக்கும் படி எழுத்துட்டே தான் இருக்கணும். அந்த ஓலைச்சுவடி காணாமல் போச்சுன்னா போனது போனது தான். இல்லை படி எழுதினது சரியாக விளங்காமல் போனால் அதை ஒன்றும் பண்ண முடியாது. மொத்த நாட்டிலேயே ஓரிரு இடங்களில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஓரிரு இடங்கள் நல்ல வடிவத்தில் இருக்கணும். இவ்வளவு தடைகளை மீறி நம்மகிட்ட ஒரு பிரபந்தம் கிடைக்கிறதுன்னு சொன்னால் அது பெருமானுடைய கொடைன்னு தான் சொல்லணும், தமிழ்தாயோடைய கொடை. அப்படின்னு அதனால தான் உங்களுக்கு இந்த 49 பாட்டு ஒரு பாக்கியெல்லாம் காணாமல் போயிட்டு கரையாக அரிச்சு போகலை, நம்மளுடைய அஜாக்கிரதையினால போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். சில பேர் மறுப்பார்கள், எவ்வளவோ அதுக்கு விளக்கம் சொல்லுவார்கள், அதெல்லாம் அவர்கள் சொல்லட்டும். நம்மளோட சிற்றறிவு கட்டிய வரையில நம்ம இங்கே அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி இந்த பிரபந்தத்தை பார்க்கும்பொழுது, கலம்பகத்தை பார்க்கும்பொழுது இதில் தலைப்புகள்லாம் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பாட்டுக்கு மேலே ஒரு தலைப்பு இருக்கும். அது வந்து பார்த்தா உங்களுக்கு அராகம்னு இருக்கும், பெயர்த்தும் தாழிசைன்னு இருக்கும், நார்ச்சி ஓரடி அம்போதரங்கம்னு இருக்கும், முச்சி ஓரடி அம்போதரங்கம்னு இருக்கும், இருசீர் ஓரடி, இப்படியெல்லாம் வந்து இதனால புதுசாக இருக்கே, இந்த தலைப்புகள்லாம் புதுசாக இருக்கே, நமக்கு விளங்கவில்லையே. நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் ஏதோ அந்தாதி, வெண்பா, கலிப்பா, அகவல், இப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் புதுசாக வந்திருக்கே. நம்ம என்சீர் கழிநெடில் விருத்தத்தெல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்பொழுது இது கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னா, இது ஒரு புதிய மாலை. இந்த மாலையில் எவ்வளவு மலர்களை, நறுமணம் மிக்க மலர்களை, வெவ்வேறு மலர்களை, வெவ்வேறு விதமான மலர்களை கோக்க முடியுமோ அவ்வளவும் கோர்த்திருக்கார் நம்பியாண்டார் நம்பிகள். இதுதான் இதனுடைய தனிச்சிறப்பு. எல்லாமே ஒரே மாதிரி இல்லாமல் அவ்வளவு நுட்பமாக எவ்வளவு விதமான பூக்களை, இப்போ சொன்ன மாதிரி பூக்களை கோர்க்க முடியுமோ அவ்வளவு கோர்த்து பாமாலையே பெருமானுக்கு சூட்டியிருக்கார் ஞானசம்பந்த பெருமானுக்கு. இது ஒரு பெரிய ஒரு நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். அந்த பிரபந்தத்தை நம்ம இப்போது ஒன்று பின் ஒன்றாக பார்க்கிறோம். சில இடங்களில் சில பொருள் விளங்காமல் இருக்கலாம், கடினமாக இருக்கலாம். அதுக்காக நம்ம தயங்கக்கூடாது. மூலப்பாடம் தான் நமக்கு முக்கியம். அதை பல தடவை நான் சொல்லியிருக்கேன். மூலப்பாடத்தை நம்ம கவனமாக பாராயணம் செய்யணும். அது புரியலையேங்கிறதுக்காக அதை குறை சொல்லக்கூடாது. நம்ம மேலே தான் குறை. நமக்கு பொருள் விளங்காது, நம்மளோட சிற்றறிவுன்னு நம்ம நினச்சிக்கணும். இதுக்கு யாராவது விளக்கம் சொல்ல வந்தாங்கன்னா அவங்க பெரியவர்கள் மூலமாக அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை என்றைக்காவது ஒரு நாளை பெருமானுடைய அருள் நமக்கு தெரிவிக்கும். இந்த ஒரு மனோதிடத்தோடு தான் நம்ம இந்த மாதிரி நூல்களை அணுகணும். அப்போ ஒரு கால் தப்பித்தவரை ஏதாவது அர்த்தம் தெரிஞ்செடுத்து அப்படின்னா அது நம்ம என்னமோ தெரிஞ்சுக்கிட்டோங்கிற கர்வம் வரக்கூடாது. இந்த அளவாவது நமக்கு ஒரு அருள் கிடைச்சதேங்கிற திருப்தி இருக்கணும். அதனால் இதை கவனமாக அந்த ஞானசம்பந்தருடைய திருவடிகளுக்கே சாத்தக்கூடிய மலர் மாலையே நம்ம ஒன்றொன்றாக இப்பொழுது பார்க்கிறோம். முதல் எடுத்த உடனே இந்த ஞானசம்பந்தர் சீர்காழிப்பதியில் வந்து திருவவதாரம் செய்தது தான் சொல்கிறார். இதில் அதை ஞானசம்பந்தரை பார்த்தே முன்னிலைப்படுத்தி பாடுவது போல அமைத்திருக்கு இந்த பாட்டு. இது மூன்றாவது நபர் பாடுற மாதிரி, மூன்றாவது நபரை குறிக்கிற மாதிரி இருக்காது. நேரம் எப்படி தேவாரத்தில் சில பதியங்கள் அப்படி தான் உண்டு, சாமிக்கு நேரே பாடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஒரு பிரபந்தம் அந்த வகையில் தான் இருக்குது. இது நீ இப்படி இருக்கின்றியே, நீ அந்த இந்த ஊரில் திருவாதாரம் செய்தியே, நீ தான் உயர்ந்தவன், நீ தான் தமிழாகரன் அப்படின்னு சாமியை பார்த்தே சொல்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு அழகு இந்த பிரபந்தத்தில். அதை நம்ம பார்ப்போம்.
அலையார்ந்த கடல் உலகத்து அரும் திசைதோறும் அங்கங்கே நிலையார்ந்த பல பதிகம் நெறி மனிதர்க்கு இனி இயற்றி இங்கு அருளி எம்போல்வார்க்கு எம்போல்வோர்க்கு இடர்கெடுத்தல் காரணமாய் ஓங்கு புகழ் சண்பை என்னும் ஒன்பதியுள் உதித்தனையே. ஏ ஏ ஏ. எவ்வளவு அருமையாக இந்த பாட்டை சொல்லி இந்த பிரபந்தத்தை ஆரம்பிக்கிறார் பாருங்க. இந்த கலம்பகத்தை. இந்த நில உலகம் கடல் சூழ்ந்தது. அங்கங்கே இந்த நில உலகத்தினுடைய பகுதிகள் பறந்து கிடக்கிறத பார்க்கிறோம். நாம் வசிக்கக்கூடிய தமிழகத்தை பார்த்தோம்னா, தமிழ் கூறும் நல்லுலகத்தை பார்த்தோம்னா அது எப்படி விளங்குகிறது? இங்கே ஒரு ஊர், அடுத்த இன்னும் ஒரு கொஞ்சம் தூரமான இன்னும் ஒரு ஊர், இப்படி பறந்து ஊர்கள் மயமாகத்தான் இருக்கு. திசைதோறும் அப்படி தான் இருக்கு. வடக்க போனாலும் அப்படி தான், தெற்க போனாலும் அப்படி தான் இருக்குது. கடல் வந்து சேர்ற வரைக்கும் இருக்குது. மூன்று பக்கத்துலையும் இருக்குது கடல் நம்மளை பொறுத்தவரையில். அப்போது இந்த ஞானசம்பந்தர் என்ன செய்வதற்காக திருவதாரம் செய்கிறாருன்னா, அவர் சொல்கிறத பாருங்க, என்னை போன்றவர்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டி இந்த பதிகத்தை அருளினாருங்கிறார். இதுதான் உயர்ந்தது, உயர்ந்த பண்பு. ஒரு ஆச்சாரிய மூர்த்தி அவதாரம் செய்யும் பொழுது எனக்கு ஒன்றுமே தெரியலையே குருநாதா, நீ தான் எனக்கு அருள் செய்யணும், என்னை பயிற்றுவிக்கணும், என்னை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு தானே வேண்டணும். ஒரு சீடனாக இருக்கிறவன் அதுதானே வேண்டணும். அதைத்தான் செய்கிறார் நம்பியாண்டார் நம்பிகள். இங்கே இங்கு அருளி கருணை உள்ளத்தோடு அருள வேண்டுங்கிற ஒரு சிந்தையோட இந்த கழுமல நகரத்தில் வந்து நீ திருவதாரம் செய்தாய். யாருக்கு? இந்த மனிதருக்கு, மனித குலம் விளங்க வேண்டி, மேம்பட வேண்டி, திருந்த வேண்டி நீ இந்த அருளை செய்கிறாய். இது யாருக்குப்பா இந்த கருணை வரும்? பல பதிகம் பாடியிருக்கே, ஒரு பதிகமா ரெண்டு பதிகமா? பல பதிகத்தை இந்த மனிதர்கள் உய்ய மாட்டார்களாங்கிறதுக்காக பாடியிருக்கேன். நீ இருந்த இடத்திலிருந்தே ஒரு யோகத்திலிருந்து அனாயசமாக நீ பெருமானை போய் சேர்ந்துட வேண்டிய சேரும் வல்லமை உடையவன் நீ. அப்படி இல்லை, ஊர் ஊராக உன்னுடைய பிஞ்சு பாதங்கள் நெய்யும்படியாக நோகும்படியாக பல இடங்களுக்கு நீ ஆரம்பத்தில் போயிருக்க. அப்புறம் அது பார்க்கறதுக்கு சகிக்க முடியாமல் பெருமானே இறக்கப்பட்டு உனக்கு முத்துச்சிகை கொடுக்கலையா? அந்த முத்துச்சிகையில் ஏறி ஊர் ஊராக வந்து பல பதிகங்கள் பாடி அப்படி எங்களை நல்வழிப்படுத்தின இல்லையா? அந்த காலத்திலாம் இதுக்கு தேவாரத்துக்கு பதிகம்னு சொல்கிற வழக்கம். சேக்கிழார் கூட அப்படின்னு சொல்லுவார். பதிகம் சொல்லிட்டு அதுக்கு திருக்கடைக்காப்பு சாத்தினார் ஞானசம்பந்தர் குறிக்கிற இடத்துலலாம். அது இங்கேயும் நிலையார்ந்த பல பதிகம். எவ்வளவு விதமான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. இதுதான் நிலை, நிலைச்சு நிற்கும் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் பண்றார். இந்த பதிகங்கள்லாம் ஊழிதோர் ஊழி இது நிலைச்சு இருக்கணும். இந்த பதிகங்கள் போயிடக்கூடாது நம்மளை விட்டு. மனிதர்கள் இந்த அருந்தமிழை கற்று பயின்று போற்றி வழிபட்டு இசைத்து உய்யணும். இவ்வளவும் செஞ்சால்தான் அது இன்றைக்கும் அது நிலையார்ந்த பதிகமாக தான் இருக்கும். இரவு பகல் அதை பதிகம் படிக்கணும் சில இடங்கள்ல சொல்கிறதெல்லாம் பார்க்குறோம் தேவாரத்தில். அப்படி ஒரு மந்திர வல்லமை கொண்டது இந்த தேவார நூல்கள். அதைத்தான் பல நற்பதிகங்கள் எல்லாம் பாடி மனிதகுலத்தை உய்விக்க வந்தவர் ஞானசம்பந்தர். எம்போன்றவர்களுக்கெல்லாம் இடர்கெடுத்தல் காரணமாய் எதுக்காக பாடினார்? சிவபெருமானை போற்றணுங்கிறதுக்காக பாடினார். இந்த உலகம் இந்த இடர் மயமானது. இந்த இடர்களையெல்லாம் நீங்க வேண்டும் என்றால் சிவபெருமானை போற்ற வேண்டும். அவனை நம் குல தெய்வமாக குல குருவாக கொண்டு அந்த பெருமானை ஏக சிந்தையுடன் ஒன்றிய சிந்தையுடன் வழிபட வேண்டும். நாள்தோறும் வழிபட வேண்டும். இதுதானே உயர்ந்த எண்ணம். இதை தானே அவரும் செஞ்சு காமிச்சார். ஞானசம்பந்தர் நமக்கு வழி காமிச்சார். அதை இவர் அதை நல்லா வெளிச்சம் போட்டு காட்டுறார் நம்ம நம்பியாண்டார் நம்பிகள். அதை இயற்றினாராம். இயற்றுனது என்னங்கிற ஒரு சாதாரண ஒரு வார்த்தை மாதிரி. இயற்றுதல்ங்கிறது பல வகைப்படும். யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு பாட்டாக எழுதுறது. இவர் அந்த இயற்றல் இவரது இல்லை. அவர் நாக்கிலிருந்து அந்த பாடல்கள் இயற்றப்படுகின்றன. தெய்வ சன்னதியில் வந்து நிற்கும் பொழுதே பதிகங்கள், ஆற்றங்கரையிலிருந்து பதிகம் வரும். சைவ சன்னதி அப்புறம் பார்த்துப்போம். ஆற்றங்கரையிலிருந்து ஆற்றை மறுபடியும் கடக்கணுமா, அங்கேயே ஒரு பதிகம் பாடுவார். யாரையாவது ஒருத்தர் பாம்பு கடிச்சு கீழே விழுந்துருக்கார், அங்கேயே பதிகம். முயலகன் நோய் வாய்ப்பட்ட ஒரு பண்ணு விழுந்து கிடக்கிறாளா, அங்கேயே பதிகம். அப்படி இந்த இடர்களெல்லாம் கெடுவதற்கு அதற்கு ஒன்றே காரணமாக இந்த நில உலகத்தில் திருவதாரம் செய்தார் ஞானசம்பந்தர் என்று ஒரு பிரமாதமான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள். அங்கு அந்த செண்பையினுடைய புகழைத்தான் என்ன சொல்வது? இவரை திருவதாரம் கொண்டருளிய ஒரே காரணத்தை சொல்றதா, இல்லை பெருவெள்ளத்திலும் அது மிதந்த ஒரு காரணத்தை சொல்றதா, உமாதேவியோட படகில் அமர்ந்த வண்ணம் இரவும் பகலும் இமையோர் ஏத்தோர் இமையோடு இருந்தானேன்னு சுவாமி அஜானுபாகவா இந்த படகுல இன்றைக்கும் காட்சி வழங்குறான். உமாமகேஸ்வரராக இருந்து தோணியப்பராக இருந்து அதை சொல்றதா? எந்த புகழை சொல்றது? ஓங்கு புகழ், புகழோங்கு செண்பை, இப்படியெல்லாம் அதுக்கு விளக்கம் சொல்லலாம். அதுதான் சொல்றார், ஓங்கு புகழ் செண்பை என்னும் ஒன்பதியுள் உதித்தனையே. சூரியன் உதிக்கிற மாதிரி உதிக்கிறார் ஞானசம்பந்தர். ஆக சூரியன் இன்றைக்கு காணப்படவில்லைன்னா நம்ம ஞானசம்பந்தர் இல்லைன்னு அர்த்தம் ஆயிடாது. அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம என்னமோ அவர் இருந்துட்டார் 8ஆம் நூற்றாண்டோட சிவனடிக்கு சென்று விட்டார் நினைக்கக்கூடாது. அவர்லாம் சிரஞ்சீவியாக இன்றைக்கும் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை காப்பாற்றக்கூடிய அற்புத தெய்வம். ஏதோ நம்ம கல்வி கிரகத்திலையும் உற்சவமூர்த்தியாக பார்க்குறோம்னு நம்ம நினைக்கிறோம். சூரியன் எப்படி உதிக்கிறான், சாயந்தரம் ஆனவுடனே மறைந்து விடுகிறான். அப்புறம் சூரியனை போயிடுதுன்னு நினைக்க முடியுமா? மறுநாளும் ஒன்று உதிக்கிறான் இல்லையா? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக சொல்லிவிட முடியறது, இப்போ நாளை கண்டிப்பாக உதிப்பான் அந்த சூரியன். இந்த ஞான சூரியன், இவன் ஞான சூரியன். இந்த ஞான சூரியன் மறுபடியும் எப்போ உதிப்பானோ யாருக்கு தெரியும்? சீக்கிரமே உதிக்க வேண்டிய காலம் வந்துடுத்துப்பா. நீ இன்னமும் வந்து காலம் தாழ்த்தினா இந்த சைவ உலகம் தாங்காது. எங்களை உன்னை விட்டால் யார் நல்வழிப்படுத்தக்கூடிய சகுருநாதன் யார் இருக்கா? ஆகவே நீ ஞான கதிரவனாக, ஞான சூரியனாக, ஞான பானுவாக இங்கே உதயம் செஞ்சு எங்களை எல்லாம் காப்பாற்று அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். இந்த சிந்தனையெல்லாம் தூண்டக்கூடிய வகையில தான் இந்த பாட்டு இருக்கே ஒழிய ஏதோ ஒரு கலம்பகம் ஒரு பாட்டு 4 வரியை படிச்சுட்டு போகக்கூடாது. அது தரக்கூடிய கருத்து இன்றைக்கு தேவையான கருத்தை நம்ம சிந்தையில சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஆகையினால நம்மளுடைய சிவனடியார்கள் அனைவரும் இந்த கோட்பாட்டை தான் சிந்திக்கணும். ஏதோ பாட்டை படிக்கிறோம், புத்தகத்தை மூடி வச்சுட்டு போகிறோம்னு இருக்கக்கூடாது. இந்த சிந்தனை எப்பவும் இருந்ததுன்னா நிச்சயமாக சிவனருள் ஞானசம்பந்தர் மூலமாக மீண்டும் உதயமாகும், மீண்டும் அந்த கதிரவன் உதயமாவான், இதில் சந்தேகமே இல்லை. நமக்கு வேண்டுமானால் அது பார்க்கறதுக்கு பாக்கியம் இருக்கோ இல்லையோ, தெரியாது. அதனால பல அன்பர்கள் சொல்வார்கள், இப்படியெல்லாம் சைவ உலகத்துக்கு ஒரு சோதனையாக வந்திருக்கே, பலர் இரு இழித்தும் பழித்தும் பேசுவதை கேட்டும் நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியலையே, தெய்வம்தான் கண்டும் காணாதமாக இருக்கிற மாதிரி தெரியுதே, தெய்வமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாரும் துணிஞ்சிட்டானுங்களே, அப்போ நீங்கள் என்னதான் அதுக்கு நீங்கள் கருத்து சொல்ல போகிறீங்கன்னு கேட்கும்போது இதுதான் சொல்லணும். இதனால் வந்து நம்மளுடைய பிரார்த்தனையுடைய அளவு நிச்சயமாக குறைவாக தான் இருக்குது. இந்த ஒரு எண்ணத்தை நம்ம மீண்டும் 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 மனத்தில் அந்த ஞான வேள்வி ஒளிரணும், ஞானத்தை நிமிர்ந்து ஓங்கணும், சிந்தை சிவனைகளுக்கே செல்லக்கூடிய ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும் சுவாமியை. நிறைய பிரார்த்தனை தான் இந்த காலத்தில் அவசியம். திருவாசகத்திலே பிரார்த்தனை பற்றின்னு தானே இருக்கு. ஆசை பற்றி எவ்வளோ இருக்கலாம், ஆசை அவருக்கு எவ்வளோ இருக்கலாம். பிரார்த்தனை பண்ணுறாரு பாருங்க மாணிக்கவாசகர் சுவாமியை பார்த்து. அந்த பிரார்த்தனை நம்ம செய்கிறோமா? நுனி வாயால் நுனி நாக்கால் இந்த பாடல்களை படிச்சுட்டு அடுத்த பாட்டு போயிடுறோமே. இப்போ நம்ம இவ்வளோ நேரமும் இந்த ஒரு பாடல்லையே லயிச்சு நிற்கிறோம். அதனுடைய கருணையை எண்ணி எண்ணி பார்த்து நம்முடைய மனம் பரவசப்படுகிறது. இதுதான் அதனுடைய நோக்கமே, கலம்பகத்துடைய நோக்கம். நம்பியாண்டார் நம்பிகள் எதுக்கு இவ்வளவு இந்த பதிகத்தை வழங்கினார்னு கேட்டுடலாம். இது எதுக்கு ஒரு இவ்வளவு பாட்டு பாடணும், ஒரு பாட்டு பாட்டு நிறுத்திடக்கூடாதா? கலம்பகம் ஏன் பாடணும், உலா ஏன் பாடணும், மாலை ஏன் பாடணும், இப்படிலாம் சொல்லும்போது திரும்ப திரும்ப அந்த ஞான சம்பந்த பெருமானையும் நம்ம நினைவுபடுத்தினாக்க அந்த ஞான சம்பந்த பெருமானுடைய திருச்செவியிலும் எல்லாருக்கும் மேற்பட்ட தெய்வமாகிய சிவபெருமானுடைய திருச்செவியிலும் இது நிச்சயமாக சென்று அடையும். இதற்கான தீர்வு மிக விரைவிலேயே கிடைக்கும். இந்த தைரியம் நமக்கு இருக்கணும், இந்த நம்பிக்கை நமக்கு வேறு ஒன்றி இருக்கணும் மனதில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலோடு இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.